அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆவணி மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. எங்க இருந்துன்னா கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சியானது எந்த மாதிரியான மாற்றங்களை உலக ரீதியாக பண்ண போகுதுன்னு பார்த்தோம்னா, சுக்கிரன் கேதுவோட இணையுது. அப்படிங்கும் போதுல வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, அதாவது கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இல்ல கணவனால் வேற ஏதோ ஒரு ரூபத்துல விபத்துகள் மூலியமா இறந்தவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு அதாவது கணவன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அரசாங்கமே ஒரு நல்ல ஒரு இது பண்ணி தரும், ஸ்கீமை உருவாக்கி தரும். காரணம் என்ன, சுக்கிரன் கேது சூரியனோட வீட்டுல இருக்கிறதுனால ஸோ அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு இது வேலிட் ஸ்கீமை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவின் இணைவானது ஐடி செக்டாரோட வீழ்ச்சியை குறிக்கும், கம்ப்யூட்டர் ரிலேட்டடான நிறைய பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இப்ப ஏஐ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாம் அதை வச்சு காமெடி பண்றாங்க, எல்லாம் ஓகே சூப்பர், அதெல்லாம் தப்பா சொல்ல மாட்டேன். ஆனா அதனாலேயே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏஐயாலே ஒரு பாதிப்பு ஏற்படுறது, இல்ல ஏஐ ஐடி செக்டாரே விழுந்து போறது, நிறைய பேர் ஐடில இருக்கிறவங்க திடீர்னு வேலை இழப்பு வர்றது. அதே மாதிரி சுக்கிரன் கேது, அப்ப நகைக்கடை இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம் 8 கிராம் கோல்டு. ஸோ அந்த அமைப்புமே நிறைய நகைக்கடைக்காரர்களை ஏமாத்தும். போன சுக்கிர பெயர்ச்சியில அரசாங்கமே நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் போன சுக்கிர பெயர்ச்சியில. வேணா வீடியோ போய் பாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த 8 கிராம் கோல்டாலே நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். 8 கிராம் கோல்டுன்னு சொல்ல முடியாது, இந்த நகையால நிறைய பாதிப்பு ஏமாற்றத்தை கொடுக்கும் அளவுக்கு நகை கடைக்காரங்க நகை ஒரிஜினல் நகை எடு, டூப்ளிகேட் நகை எடு, எது தங்கம் எது பித்தளை அப்படிங்கிற நகைக்கடைக்காரங்களே நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி கடன்ல இருக்கிறவங்க, கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பே சுக்கிரன் தான் முதல்ல உருவாக்கி தர்றாரு. ஏன்னா தன் தேவைக்கு அதிகமான வேலையை செய்யும் போதுதான் கடன் ஏற்படுது. ஸோ அந்த தேவைக்கு அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த கடன் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பாதிப்பு, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலையோ இல்ல வேற எதுவும் முக்கியமா குறிப்பா ஹவுசிங் லோன், கார் லோன், இது ரெண்டுல வாங்கினவங்க, பர்சனல் லோன் வாங்குறவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஹவுசிங் லோனும் கார் லோனும் பைக் லோன் இந்த லோன் வாங்கினவங்களுக்குலாம் நிறைய சிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத ஃபுல்லா ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறோம், சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இது உங்களுக்கு உண்மையிலே நல்ல காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் பாதிக்கும்னு சொல்லலாம். அது என்ன நல்ல காலகட்டம் கொஞ்சம் பாதிக்கும்? சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு போறது உண்மையிலே அற்புதம். ஏன்னா சிம்ம வீட்டுக்கு போது அதிகார தோற்றத்துக்கு கொண்டு வருது, முதன்மைத்துவத்துக்கு கொண்டு வருது. இது இல்லாம அதிர்ஷ்டங்களை, அதாவது அவல ஆசைகள், தேவை ஒரு சின்ன சின்ன ஆசைகள் மகள்ல அந்த ஆசைகள்லாம் நிறைவேற்றி வைக்கிற ஸ்தானத்துக்கு வருது. ஸோ இது சூப்பர். சுக்கிரன் 11க்கு வர்றது உண்மையிலேயே அற்புதமான காலகட்டம். ஆனால் கேதுவோட இணையுது. அப்போ ஒரு நிபந்தனைக்கு உட்பட்டு ஏதோ ஒரு ஒரு இதை நீ செஞ்சா இது உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது எப்படின்னா உங்களை எதையோ ஒண்ணுல கோத்துடுற மாதிரியே இருக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்க உங்களை லாக் பண்ணி வைக்க போறாங்கிறது தான் உண்மை. கேதுங்கிறதே வாலண்டியரா வந்து மாட்டிக்கிறதுக்கு பேர் தான் கேது. கேதுவோட சுக்கிரன் சேரும்போது அப்ப நீங்க வாலண்டியரா போய் மாட்டுவீங்க. உங்களோட ஆசைகளை நிறைவேற்ற. இப்ப உதாரணத்துக்கு சொன்னா மீன் இருக்கு, மீன் இருக்கிற குளத்துல பொரிய போடுறாங்க, பொரிய போட்டு அப்படியே மீனை தூக்கிட்டு போயிடுறாங்களா, அந்த மாதிரிதான் நீங்க மீன் மாதிரியும் இப்ப இந்த பயிற்சியானது பொறி போடுற மாதிரி இருக்கும். சோ கவனமா கையாளுங்க. ஜனனகால தசை நல்லா இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல இந்த ஒரு மாசத்துல மாட்டிக்காம வெளியில போயிருவீங்க. ஆனா ஜனனகால தசை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா சுக்கிரன் கேது இணைவு வரும்போதுல கொஞ்சம் கவனமா இல்லாட்டி, ராசியாதிபதியோட கேது இணையும் போதுல கொஞ்சம் கவனமா இல்லாட்டி யாரோ ஒருத்தர் தேவைக்கு நம்மளை கோத்து விட்டு அவங்க பயனடைஞ்சிருவாங்க. ஆனா பலன் உண்டு, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பலன் உண்டு, ஆனா கொஞ்சம் மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால அடுத்தவங்களுக்காண்டி போய் ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களோட பிரச்சனைக்கு நீங்க இன்வால்மெண்ட் ஆகுறது. வேணா சூரியனோட வீட்டுல எல்லாம் சுக்கிரன் இருக்கார் அப்படிங்கும்போது ரெஸ்பான்சிபிலிட்டி, தலைமை தாங்கும் பண்பினால் நீங்க இந்த நேரத்துல வாக்குவாதம், வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல போடுவீங்க. அதாவது கட்ட பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போறது, அடுத்தவங்க குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகள்ல தலையிடுறது, அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, அடுத்தவங்களுக்காண்டி, உங்களுக்காண்டி நான் சொல்ல, அடுத்தவங்களுக்காண்டி நீங்க போய் நிப்பீங்க அப்படிங்கறதான் சொல்றேன். அதே மாதிரி சுக்கிரன் கேதுவோட இணைவு. அப்ப இந்த காலகட்டம் எப்படின்னா திருமணம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்கல்ல, அதாவது ஜனன கால ஜாதகத்துல இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இல்ல வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவுமே எப்படின்னா உங்களை மாதிரியே பாதிக்கப்பட்டவங்களோட தான் சேருவீங்க. வேணா சுக்கிரன் கேதுவோட இணைய, ராகுவோட இணைஞ்சா நீங்க வந்து நீங்க பழசாவும் வரப்போறது புதுசாவும் இருக்கும். ஆனா கேதுவோட இணையும் நீங்களும் பழசு, பட் அதுவும் பழசு. அதாவது நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, பிரச்சனைக்கு பிரச்சனை சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையில இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல முறையில தேடி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் 5ஆம் இடத்தை பாக்குறதுனால காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் 5ல ராகு இருக்கா, சுக்கிரன் தொடர்பு கொள்ளுதா அப்படிங்கும் போது இந்த நேரத்துல காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புல காதலை தாண்டியும் ஒரு உறவுக்கு நீங்க கொண்டு போவீங்க. அதாவது அடுத்த ஸ்டேஜ், அதாவது இப்ப இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னா செகண்ட் ஸ்டேஜுக்கு போவீங்க. அதாவது இப்ப பெங்களூர்ல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் லிவிங் ரிலேஷன்ஷிப், பெங்களூர் மெட்ராஸ் சைட்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி இதுக்கு தூண்டப்படுவீங்கிறது தான் உண்மை. ஸோ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எதா இருந்தாலும் திருமணத்துக்கு பிறகுதானே ஒழிய திருமணத்துக்கு முன்னாடியே முன்மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது தப்பு தான் என்னை பொறுத்தவரையும். ஸோ அந்த விஷயத்துல நீங்க ஈடுபடாம இருக்கிறது நல்லது. சரிங்களா? அது வந்து வாய்ப்பு கிடைச்சாலும் இல்லை இது தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இல்ல ஒரு சிலர் நான் பண்ணிடுவேன் செஞ்சிருவேன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர்ட் அதாவது டாக்குமெண்டைஸ்டா பண்ணிக்கிட்டு எதா இருந்தாலும் பண்ணுங்க. வேணா சுக்கிரன் கேதுவோட இணையும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்க ஏமாத்துறதும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற சொல்றேன். எல்லாமே தெளிவா தான் பேசுறோம். அதனால நீங்க கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. ஏன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதி ராசியில இருக்கும் போதில 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கும் போதுல 5ஆம் இடத்துல இருக்கிற ராகுவோட சுக்கிரன் தொடங்கும் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஏமாறுவது அதிகமா வாய்ப்பு இருக்கு. சோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் சம்பந்தப்பட்ட அருமையான முறையில கைகூடி வரும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி வேலைக்கு ஆள் எடுக்கணும், எனக்கிட்ட வேலைக்கு ஆள் இல்லை, இப்ப புதுசா நான் ஆள் மாத்தணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற அமைப்பு. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதுல நிறைய பேருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ராகு இந்த காலகட்டத்துல அருமையா வேலை செஞ்சு உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குருவானவர் ராசியை பார்க்கிறார் பாத்தீங்களா? இந்த சுக்கிரன் கேது இணையோட குருவானவர் ராசியை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலையை பார்க்கணும், ஆன்மீகத்துல நம்ம பரிபூரணமா இறங்கிடணும், இல்லாட்டி ஆன்மீகவாதிகளுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதனாலே ஒரு சிலர் கோயில் பணிகளை ஏற்று நடக்கிறேன் அப்படிங்கறனால நிறைய பேர் பழிச்சொல் வாங்குவீங்க. அதாவது ஆன்மீக ரிலேட்டடா போய் நீங்க சர்வீஸ் தான் பண்ணுவீங்க, ஆனா அதனால உங்களுக்கு பழிச்சொல் நிச்சயமா உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி குழந்தைகளால் இந்த காலகட்டத்தில் நீங்க கடன் வாங்குற அமைப்பு, இல்லாட்டி குழந்தைகளுக்கு ஏதாவது அதிகமா அவங்க ஆசைப்படுறாங்கிறதுக்காண்டி ஒண்ணும் இல்லை, அவங்க ஆசைப்படுறாங்கிறதுக்காண்டி ஒரு பைக் வாங்கி தருது, இல்ல அவங்க ஆசைப்படுறாங்கிறதுக்காண்டி ஒரு கார் வாங்கி தருது, உங்களோட சக்திக்கு மீறின ஏதாவது ஒரு செயலை செஞ்சு ஒரு சிக்கல்ல, அது சிக்கல்ல ஒரு கடன்ல மாற்ற மாதிரி அமைப்புகளை உருவாக்கி தரும். ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறத பாருங்க. மற்றபடி தாயாரோட உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தந்தையாரோட உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் தேறி வருங்கிறது இப்ப கண்கூடா பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் பொறுத்தவரை உடல் பருமன், கொழுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும், அதே மாதிரி நீர் போக்குவரத்து, அதாவது யூரின் பாஸ் பண்ற இடத்துலையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க அப்படிங்கிறதான் சொல்லலாம். அதாவது கொழுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, உடல் பருமன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, சுகர் சம்பந்த அமைப்பு, நீர் தாரை வீங்கிறது, அதாவது யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ப்ராப்ளம் வர்றது, அதாவது கழிவுகள் வெளியேற்றும் பகுதியில பாதிப்பு வர்றதுங்கிறது கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திர சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு 5ல இருக்கிறது உங்களுக்கு பிளஸ். இவரோட சுக்கிரன் பார்வையில இருக்காரு, சோ பயங்கர பிளஸ். அப்போ உங்களுக்கு என்ன தேவையற்ற விஷயங்கள்ல தான் அதிகமா இறங்குவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது இந்த சமுதாயம் எதெல்லாம் தப்புன்னு சொல்லுதோ அந்த சமுதாயத்துல தப்ப நான் சரியா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு ஜெயிச்சு வருவீங்க. ஸோ எல்லாத்துக்குமே நான் ஆரம்பத்துல சொன்னேன், அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இறங்குறது, கமிட்மெண்ட்ல கிரியேட் ஆகுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்க தான். ஏன்னா ராகு சுக்கிரனோட தொடர்பு பெற்று 5, 11 இருக்கனால காதல் எண்ணங்கள் அதிகமா தோணும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எண்ணற்ற ஈடுபாடுகள் இருக்கும்.
திருமணமாகி பிரிஞ்சவர்களா இருப்பீங்கல்ல, அவங்க இந்த காலகட்டத்துல திரும்பியும் ஒண்ணு சேரலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ ஒண்ணு சேருவீங்க, இல்ல ரெண்டாவது மூணாவது அப்படிங்கிற மாதிரி போவீங்க. சோ ரிலேஷன்ஷிப்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். சேர்ந்து வாழ்றதுக்கு, கைகோர்த்து வாழ்றதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இதை ஸ்டெப் எடுங்க, பிரிஞ்சவங்க சேர்ந்து வாழ்ற மாதிரி. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் வாய்ப்பு கை கூடி வந்துச்சுன்னா செயல்படுங்க, கைகூடி வராட்டி பிரச்சனை இல்லை. ஆனா காதல் எண்ணங்களால் தேவையற்ற பாதிப்புகள்ல மாட்டிக்காதீங்க அப்படிங்கறதான் சொல்றேன். மற்றபடி கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி, படிப்பு அற்புதமா இருக்கும். படிப்பால உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்கும். படிப்பால வெளிநாட்டுக்கு போறது, வெளியூருக்கு போறது, இல்ல படிப்பால படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கிறது. வேலை இல்லாம நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கிற அமைப்பு. ஸோ இது எல்லாமே கைகூடி வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உங்களோட வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பழுது பார்க்கிற மாதிரி அமைப்பு, வாகனம், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த மூணுலையும் பழுது பார்க்கணுங்கிற அமைப்பு ஏற்படும். காரணம் என்ன, நாலாம் அதிபதி 6ல வக்ரமா இருந்து அந்த நாலாம் வீட்டை செவ்வாய் பார்க்கறனாலையும் வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புல நிச்சயம் பழுது பார்ப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை நீங்க கரெக்டா செஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி வேற எதுவும் நெகட்டிவா நடக்குமானா நெகட்டிவா நடக்கிறதுக்கு வேலை இல்லை. இங்க எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கே ஒழிய சதய நட்சத்திர சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத பரிபூர்ணமா சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வேலை அதிகமா இருக்கும். வேலை சுமை, பணிச்சுமை அதிகமா இருக்கும். காரணம் என்னன்னா, ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்ரம் பெற்று ராகுவோட கொஞ்சம் 9 பாதத்துக்குள்ள ரொம்ப ஒட்டி வர்றதுனால அழுத்தம் அதிகமா இருக்கும். உயர் அழுத்தம், இப்ப உதாரணத்துக்கு ப்ரெஷரா வராது, உடம்புல வியாதியா வராது. ஆனா வேலை பார்க்குற இடத்துல அதிகமான ப்ரெஷர்ஸ் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமா எடுத்துக்கிட்டு நான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். இந்த பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்ற சூழ்நிலைகளால உங்களுக்கு தேவையற்ற வீண் வாதங்களும் வீண் மன உளைச்சல்களும் உண்டாகும். அதாவது நான் ஒருத்தருக்காண்டி நீங்க செஞ்சிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு செய்யலையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரே ஒரு பிளஸ், ராசியை குரு பகவான் பார்க்கறது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை தரும். அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினைக்கிற விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலத்தில் வெளிநாடு வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஒரு பயங்கரமா வெளியில வரும். ரொம்ப பயங்கரமா வெளியில வரும். அதாவது திருமண மாணவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு கமிட்மெண்ட்ல இருந்த ஏதோ ஒண்ணு ஒரு பெரிய லெவல்ல உங்க பேருக்கு எதிர்பாலினத்தினால் ஒரு பேர் வெளியில வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இல்ல இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு காசிப் கிரியேட்டிங் நடக்கும். காரணம் என்னன்னா, ராகு வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல, அதே மாதிரி சனி வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல 9 பாதங்கள்ல ரொம்ப கண்டக்ட் ஆகும் போதுல, அந்த 3-4 பாதங்கள்ல இருக்கும் போதில் தான் காசிப் கிரியேட் ஆகி நம்ம பேரை தப்பான பேரை கொண்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பாலினத்தினால் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ எதிர்பாலினத்திட்ட பழகும் போதுல பார்த்து பழகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி தேவையற்ற மீன் முரண்பாடான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு அந்யோன்யம் குறையும், சண்டை வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்படும். அதெல்லாம் உண்மை. இது யதார்த்தம் தான். நம்ம பேர்ல ஒரு தப்பான பேர் வந்தாவே தந்தைக்கும் நமக்கும் உள்ள ஒற்றுமை சீர்குலையும், தாய்க்கும் நமக்கும் உள்ள ஒற்றுமை சீர்குலையும். இது அதிகமா தந்தை உங்கள்கிட்ட கண்டிச்சு பேசுற அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல வேலையை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா போதுமானது. வேலை பார்க்குற இடத்துல கவனமா இருந்தா போதுமானது அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.